அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் கவிதா. பெண்களுக்கான டிப்ஸு தாங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம என்ன செய்கிறோன்னா, பெண்கள் வந்து நமக்கு வீட்டு வேலைகள் செய்கிறதுக்கு ரொம்ப மலைப்பாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்ச உடனே கிச்சனுக்கு வர்றதுன்னா, சமைக்கணுன்னாவே பெண்களுக்கு இப்போ வர வர ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, நிறைய உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கிறதுனாலையும் லேட் நைட்டு படுக்கிறதுனாலையும் நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது. குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்கேன்னு ஒரு ஆள் சலிப்பு வருது இல்லையா, அதனால் கூட இருக்கலாம். அதுக்கு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன நான் ஃபாலோ பண்ணுற, எனக்கு மனசு நிம்மதியை தர, அமைதியை தர சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. அதை உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். காலையில் எழுந்ததுமே ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கணும். அட்லீஸ்ட்டு பல் தேய்ச்சிட்டு முகம் கழுவிட்டாவது கை கால் கழுவிட்டாவது வந்து நம்ம பூஜை ரூமுக்கு தான் போகணும்னு இல்லை. வாசல் தெளிக்க முடிஞ்சால் வாசல் தெளிச்சிட்டு கோலம் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு வந்து கிச்சனை திறந்து கிச்சனில் வந்து ஒரு முதல்ல ஒரு தீபத்தை ஏற்றுங்க. ஒரு சின்ன அகல் விளக்காவது வச்சு அதில் தீபத்தை ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றிட்டு நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஃபோனுல வந்து ஒரு ஸ்லோகம், ஒரு இனிமையான பாடல் ஏதாவது கேசட்டில் போட்டு கேட்டாலும் சரி, இல்லை ஃபோன்லேயே வச்சு பார்த்தாலும் ஒரு சுப்ரபாதமோ இல்லை கனகதாரா சோஸ்திரம், மகாவிஷ்ணு விஷ்ணு சகஸ்ரநாமம், கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்லோகம் த ஒலிக்க வச்சுட்டு கிச்சனில் நீங்கள் வேலையை தொடங்கி பாருங்களேன். அவ்வளோ அமைதி, மனசுக்கு நிம்மதி, ஒரு சந்தோஷம். அதை வார்த்தையால் சொல்லவே முடியாதுங்க. அந்த பாடல்களை கேட்டுக்கிட்டு, இனிமையான பாடல், சாமி பாடல் தான் இல்லை, உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த ச இதை ஒலிக்க வச்சுட்டு நீங்கள் அந்த சமையலை செய்யுங்களேன். நேரம் போகிறதே தெரியாது, சமையல் வேலை ஆகிறதே தெரியாது. அது மாதிரி சமைக்கும்போதே பாத்திரங்களை அப்பப்போ ஒன்று ஒன்று ஒரு பாத்திரம் நிக்கி நின்றுட்டு இருக்காமல் வேலையினுடைய ஒரு ஒரு பாத்திரம் எக்ஸஸாக ஒதுங்குது, அழுக்கு பாத்திரம் இருக்குன்னா உடனே உடனே சிங்கில் கழுவிட்டு கபோர்டில் அடு வச்சுருங்க. அது அதுக்குரிய இடத்துல வச்சிரு. அப்போயே அந்த வேலை முடியும் போது அந்த பாத்திரத்தை கழுவி கபோர்டில் வச்சு பாருங்களேன். வச்சிட்டு இருக்கும்போது நீட்டாக நம்ம சமையலை முடிக்கவும் பாத்திரம் கழுவி கவுத்து வச்சுக்கவும் நமக்கு பிடிச்சமான சமையலெல்லாம் சமைச்சு கொண்டு வந்து டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கும் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த டைமு கரெக்டாக எது மேலேயும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, கவனமாக சமையலில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முன்கூட்டியே முடிவு பண்ணிடுங்க என்ன சமைக்கலாம், நாளைக்கு என்ன சமைக்கலாங்கிறத முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டோம்னாலும் திட்டமிடல் தாங்க ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி ஒரு வேலையை செய்யணும்னா திட்டமிட்டு செய்யணும். அப்படி திட்டமிட்டு நம்ம செய்யும்போது அந்த வேலை சீக்கிரமாகவும் முடியுது, கடகடன்னு முடிஞ்சிடும், சுவையாகவும் இருக்கும். அந்த அந்த வேலை வந்து ஒரு ச எந்த வேலையாக இருந்தாலும், சமையல் வேலைன்னு இல்லை, அதை திட்டமிட்டு செய்யும்போது அந்த வேலை திருப்திகரமாக இருக்கும். அன்னைக்கு குழந்தைங்கள கவனிக்கிறதா இருக்கட்டும், புருஷனுக்கு சேவை நம்மளால் முடிஞ்சதை சேவை செய்கிறதா இருக்கட்டும், ஏன் அங்கே நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கவனிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம மனசு நிறைஞ்சி இது நம்ம செய்ய வேண்டிய வேலை, இதை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மன க பக்குவத்துக்கு வந்துட்டிங்கன்னாவே அந்த வேலை உங்களுக்கு ஒரு சிரமமாகவே தெரியாதுங்க. அவ்வளோ அம்மா நிம்மதியாக இருக்கும். அன்றைய பொழுது முழுக்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகும். சமைக்கும்போது எடையடைய அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த தீபத்துக்கிட்ட உங்கள் குலதெய்வத்தை பாருங்கள். அந்த தீபத்தில் முதல்ல உங்கள் குலதெய்வத்தை பாருங்கள். குலதெய்வமே போற்றி, குலதெய்வமே போற்றின்னு சொல்லிக்க சொல்லிக்கோங்க. அது மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வத்தை பாருங்கள். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ, முருகனையோ பெருமாளையோ மகாலட்சுமியையோ மாரியம்மனோ, என்ன தெய்வம் உங்களுக்கு தோணுது, எனக்கு இந்த தெய்வம்லாம் பிடிக்கும், இந்தந்த தெய்வத்தை வேண்டினப்போ எனக்கு இன்னென்ன விஷயங்கள்லாம் எனக்கு கிடச்சிதுன்னு உங்களுக்கு எதெல்லாம் தோணுதோ அதையெல்லாம் வந்து அந்த தீபத்தில் பாருங்கள். அந்த தீபத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டே நீங்கள் தனியாக போயிட்டு அந்த அது சமையல் கூடமே ஒரு ஒரு யோகா மாதிரி, ஒரு தியான மண்டபம் மாதிரி ஆக்கிருங்க. ஆக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் நிற்கும்போது உங்களுக்கு மலைப்பு தெரியாது, கஷ்டம் தெரியாது, கவலை தெரியாது, எந்த ஒரு நினப்புமே வராதுங்க. உங்களோட வேண்டுதலை மட்டும் உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் அந்த தீபத்துக்கிட்ட பேசுங்களேன். அந்த தீபத்தோட பேசிக்கிட்டே இருங்க. உங்கள் முருகன் தான் நான் கும்பிடுவேன் அப்படின்னா அந்த முருகத்தை முருகன் அந்த தீபத்தில் இருக்கிறதா நினைங்க. அதுமாரி ஒரு பிள்ளையார் தான் எனக்கு தெரியும்னா அவரை அந்த தீபத்தில் பாருங்கள். அதுமாதிரி உங்களுக்கு எந்த தெய்வம் வேணுமோ அந்த தீபத்தில் அந்த தெய்வம் உறைஞ்சிருக்கிறதா நினச்சி அந்த தீபத்தை கண்ணில் அடிக்கடி அந்த தீபத்துக்கிட்ட ரெண்டு ரெண்டு வார்த்தை, இதோ பாருங்க நான் சமைக்க போகிறேன், நான் சாதம் வைக்க போகிறேன், நல்லபடியாக சாப்பாடு வரணும், நான் சாம்பார் வைக்க போகிறேன், அந்த சாம்பார் நல்லா ருசியாக வரணும், நான் பொரியல் பண்ண போகிறேன், அந்த பொரியல் ரொம்ப ருசியாக வரணும், நீயே வந்து நான் செய்யலை இந்த வேலையை, நீ தான் செய்கிற முருகா, நீ தான் என் கூடவே நின்றுட்டுருக்க, நான் அதை பார் காய் வதக்குறேன், அந்த காய் வதக்கிறதுப்போ நீ தான் அது வதக்குற, நான் வதக்கலை, அது நல்ல ருசியாக இருக்குது, அந்த ருசியை நீ தான் கொடுத்த, இந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீ தான் கொடுத்த, எனக்கு நல்ல ஒரு குடும்பத்தை நீ தான் அமைச்சு கொடுத்த, இப்படியெல்லாம் அதுக்கிட்ட பேசி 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 பாருங்களேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அன்றைக்கி பொழுது முழுக்கவுமே நம்ம காலையில் ஏந்திரிக்கிறது வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நீங்கள் ஏந்திரிச்சிங்கன்னா அன்றைக்கி பொழுதுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மேலும் வந்துங்க நிறையா யாருக்கிட்ட பிரச்சனை இல்லைங்க. அடிமட்டத்தில் இருக்கிற வரை இருக்கிறவங்கலேருந்து பெரிய பெரிய பணக்காரங்க வரைக்கும் எல்லோரும் பிரச்சனையோடு தான் இருக்காங்க. அதை எல்லாத்தையும் நம்ம கடந்து போகிறது.